Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ஜூலை 13ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் 4.5 மாதங்கள் அவர் வக்கரகதியில் இருக்கார். வக்கரம்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். தான் இருக்கும் இடத்துலேருந்து பின்ன ஒரு ஸ்டெப் பின்னாடி வர்றாருன்னு அர்த்தம். தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவருடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக சனி குரு இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக இந்த 4.5 மாதத்துக்கு நமக்கு பலன் செய்ய போகிறார். அப்போ குரு பகவானே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலன்களை பார்க்க போகிறோம். kanni பிறந்த நமக்கு ஏதாவது நன்மையை செய்வாரா அப்படிங்கிறது தான், அல்லது ஏதாவது இந்த வக்கரமான காலங்களில் என்ன நடக்குங்கிறது தான் சுருக்கமாக பார்க்கணும். அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் யாரெல்லாம் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்கு, திருமணம் எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல, நடக்குமானும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உருவாக்குவார் அல்லது நடத்தி கொடுப்பார். லைஃப்பில் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே ஒரு காரியத்துக்குமே தடையை உண்டு பண்ணக்கூடியவர் சனி பகவான். அவர் தான் நடத்தி கொடுக்கக்கூடியவரும். ஆக இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தடை பண்ணியிருக்காரு அப்படின்னா அது ஏதோ ஒரு விதத்தில் நன்மைக்காக தான் நினச்சிங்க. அது மட்டுமல்ல, ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அல்லது பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்குவார். இது அத்தனையும் சனி பகவான் செய்வார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளை உருவாக்குவார். இதையும் சனி பகவான் செய்வார். புதுசாக நமக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அது மட்டுமல்ல, சனி பகவான் இந்த காலங்களில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ஓடும். ஆனால் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதோ நிற்கிறது வருமானா நார்மலாக தான் இருக்குது. இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ நார்மலாக தான் இருக்குது. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், ரெண்டு பேருடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் kanni பிறந்தவங்க கவனமாக இருங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இவர் இந்த காலகட்டங்களில் நான் ஃபர்தராக பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக நான் பெரிய லெவலில் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணியிருக்கேன், வருமானம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வக்கரமான காலகட்டங்களில் உண்டு. ஸோ அது மட்டும் அல்ல, அடிக்கடி ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன சனி பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு change of profession, change of place, change of company அப்படிங்கிற வார்த்தை தான் பெருதானமாக இருக்குது. என்ன சனியும் குருவும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே அது சுமாரான பலன்தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களை 9ஆம் இடத்தை பார்க்காது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டு விஆர்எஸில் வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆக்டிவாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த 4.5 மாதத்தை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, கடந்து செல்வதற்கான சூழ்நிலையை தைரிய தன்னம்பிக்கையை கொடுப்பார். அது இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறது, ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. முதலே சொன்னேன், இந்த காலகட்டங்களில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த வக்கரமான காலகட்டங்கள் உண்டு. பெரிய லெவலில் என்டர்டெயின்மெண்ட் இருப்பதற்கான சுச்சுவேஷன் ரொம்ப குறைவு. லைஃப்பில் உங்களுக்கு எல்லாம் இருக்கும், பட் இல்லாத மாதிரியான வாழ வேண்டிய காலகட்டங்கள் இது எல்லாமே இந்த வக்கரகதியில் இருக்குது. அது இல்லாமல் இந்த காலங்களில் யாரெல்லாம் லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்களை சனி பகவான் உருவாக்குவார். ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்கீங்களோ வேலையில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். பட் வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை, பட் வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் சனி பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு ஒரு பக்கம் கொடுத்தால் கூட, இன்னொரு பக்கம் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்து வக்கரகதியில் இருக்கிறது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது, குறைவாக ஆயிரும். அதுக்காக நீங்கள் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். அதே போல் பிஸ்னஸ் பீப்புளுமே தொழில் தகராறு, நான் முதல்ல சொன்னேன், தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. ஆக kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான சேல்ஸு ப்ராஃபிட் கண்டிப்பாக உண்டு. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அக்ரிகல்ச்சரில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகசூல், அதாவது லாபம் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு விவசாயத்தில் இருக்குது. இந்த வக்கரமான காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் இந்த காலகட்டங்களில் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம், நெருங்கிய உறவுகளுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு ஏற்படும். அல்ல அது விஷயத்தில் கவனம். ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த வக்கரமான காலங்களில் kanni ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலையில் இருங்க, பிஸ்னஸ் பண்ணுங்கள், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. வேலையிலையும் பிரச்சனை, பிஸ்னஸ்லேயும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, எல்லாமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள். அதில் மாத்திரமல்ல, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் நிறைய தடைகள் அல்லது எல்லாமே தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே அவரால் இருக்குது. ஆக அப்படிப்பட்ட சனி பகவானுடைய இறையருளை கூட்ட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது பெருசாக இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த வக்கரமான காலங்களில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது, புகழ் அந்தஸ்து எல்லாமே நார்மலாக இருக்குது. அரசியலில் இருக்கக்கூடியவங்க அடக்கி வாசிங்க, எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் பைரவருடைய வழிபாடு, நரசிம்மருடைய தரிசனம், சக்கரத்தை ஆழ்வாரை நல்லா கும்பிட வேண்டிய காலகட்டங்கள் இது ரொம்ப இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க, வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். உங்களுக்காக என்ன கிடைக்கணும்னு கொடுப்பினை இருக்காது, கிடைப்பதற்கான வாய்ப்புகள், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.